திருப்பூர் அருகே உள்ள ஊர் நல்லூர் புதுப்பாளையம். இங்கு வசித்து வருபவர் கார்த்திக். இவரது மனைவி கிருத்திகா. இருவருக்கும் திருமணமாகி ஒரு வருடம்தான் ஆகிறது. கார்த்திக் அங்கேயே ஒரு டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்திலும் கிருத்திகா தனியார் பள்ளி ஆசிரியையாகவும் வேலை செய்து வந்தனர். இந்த நிலையில் கிருத்திகா கர்ப்பமானார். இந்த விஷயத்தை குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் எல்லாரிடத்திலும் சொல்லி மகிழ்ந்திருக்கிறார் கார்த்திக். தனக்கு மிகவும் நெருக்கமான நண்பரான பிரவீனிடத்திலும் இதை சொன்னார். பிரவீன் கார்த்திக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட். அடிக்கடி வீட்டுக்கும் வந்து செல்பவர். வீட்டுக்கு வந்து நண்பனை பார்த்தோமா போனோமா என்றில்லாமல் கிருத்திகாவின் பிரசவத்திற்கு டிப்ஸ் கொடுக்க ஆரம்பித்துள்ளார். வீட்டுக்கு எப்போது வந்தாலும் பிரசவ டிப்ஸ் தான். கிருத்திகாவை ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போகாதே, வீட்டிலேயே வச்சு பிரசவம் பார்த்துக்கலாம். அந்த காலத்துல எல்லாம் ஹாஸ்பிட்டலா இருந்துச்சு. வீட்டிலேயே எத்தனையோ குழந்தைகள் சுகப்பிரசவமா பிறந்தது. அதே மாதிரி செக்கப்புக்கு போனா மாசம் மாசம் வர சொல்லிடுவாங்க. அப்படி போயிட்டா அவங்க ஆஸ்பத்திரிக்கே டெலிவரிக்கும் வர சொல்லிடுவாங்க. ஒருவேளை டெலிவரி டைம் நெருங்கிட்டா கூட ஹாஸ்பிட்டல் போகாது. நமக்கு இருக்கவே இருக்கு யூடியூப் சேனல். அதுல ஒரு தட்டு தட்டுனா அந்த காலத்துல எப்படி பிரசவம் பார்த்தாங்கன்னு மொத்த விவரமும் வந்துடும்னு சொல்லியிருக்காரு. பிரவீன் கொடுத்த டிப்ஸ் ஐடியாக்களுக்கு எல்லாம் கார்த்திக்கும் தலையாட்டியுள்ளார். ஆனால் கிருத்திகா மட்டும் இது சரியில்லை, வேண்டாம் என்று பயந்திருக்கிறார். கடைசியில் இருவரும் சேர்ந்து அவர் மனதையும் மாற்றி பிரசவ நேரத்தில் யூடியூப் தான் என்று டியூன் செய்துவிட்டனர். பாவம் அந்த பெண்ணை கர்ப்பமான நாளிலிருந்து ஒரு முறை கூட செக்கப்க்கு கூட்டிட்டு போகவே இல்லை கார்த்திக். கிருத்திகாவின் அம்மா வீட்டில் எவ்வளவோ சொல்லி பார்த்தாயிற்று, திட்டி பார்த்தாயிற்று. எதுவுமே கார்த்திக் முன் எடுபடவில்லை. இப்படியே பிரசவ நாள் நெருங்கி வலியும் வந்துவிட்டது. வலியால் கிருத்திகா துடிக்க உடனே கார்த்திக்கும் பிரவீனும் ஏற்கனவே செல்போனில் ரெடியாக வைத்திருந்த பிரசவம் பார்க்கும் வீடியோவை ஓடவிட்டனர். வீடியோவில் செய்வதை பார்த்து அதுபோலவே கிருத்திகாவுக்கு செய்தனர். இருவரும் அந்த பெண்ணை படாத பாடுபடுத்தி குழந்தையை ஒரு வழியாக வெளியே இழுத்தனர். இவர்கள் செய்த காரியங்களால் அந்த குழந்தைக்கு உடலெங்கும் படுகாயங்கள் ஏற்பட்டு உயிர் மட்டும் பிழைத்துள்ளது. ஆனால் வலி பொறுக்க முடியாமல் அலறி துடித்து கதறி வெடித்து கடைசியில் கிருத்திகாவின் மூச்சே நின்று போனது. படுபாவிகள் அந்த பெண்ணை சாகடித்தே விட்டனர். இந்த கொடூர சம்பவம் வீடியோவில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். மேலும் வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் இது குறித்த தீவிரமான நடவடிக்கைகளிலும் இறங்கியுள்ளனர்.